வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஐநூறு ரூபாய் மதிப்பிழப்பு செய்யப்பட போகிறதா? இதுதான் முக்கியமான ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கு. கேபிட்டல் டிவி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் தான் முத முதல்ல இந்த பிரச்சனையை கிளப்புனாங்க. அதை தொடர்ந்து சந்திரபாபு நாயுடுவும் இதை பற்றிலாம் பேசியிருக்கிறாரு. இந்த செய்திகள் பின்னணியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பண மதிப்பிழப்பு, அதாவது demonetisation. இது வந்து சில பேர் வந்து மோடியை கிண்டல் பண்ணுறதுக்காக பிச்சைக்காரன் படம் பார்த்துட்டு demonetisation பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. demonetisation வந்து செய்வாங்க, பல நாடுகளில் செஞ்சுருக்கிறாங்க. இந்தியாவில தான் முத முதல்ல செஞ்சாங்கன்னா இல்லை, பல நாடுகளில் செஞ்சுருக்கிறாங்க. அது செய்வதற்கு முக்கிய காரணம் வந்து என்னன்னா, புழக்கத்தில் இல்லாத பணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ம் பணமே வந்து பதுக்கப்படும். ஒருத்தர்கிட்ட இரநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு ரூபா நோட்டாகவே கொண்டு போய் வீட்டில் ஒழிச்சு வச்சுட்டாருன்னா என்ன ஆகும்? இப்போ கூட சமீபத்தில் ஒரு நீதிபதி வீட்டில் தீ பிடிச்சது. உள்ளே போய் பார்த்தா அந்த ரூமில் பல கோடி ரூபாய்க்கு பணம் பணமாகவே வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இந்த பண புழக்கத்தையே தட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா, மேலும் மேலும் பணப்புழக்கம் குறைஞ்சதுனால வறுமை அதிகமாகி மக் ஏன்னா பணம்ன்றது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டே இருந்தால் தான் அது வந்து அதுக்கான பயன்பாடு. பணம் வந்து எப்போதுமே தட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா பணம் ப பணத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த வருஷம் பணம் இப்படி புரிஞ்சுங்களா இல்லையா, சிம்பிளாக ஒரு நூறு கோடி ரூபாய் இந்த வருஷம் அரசாங்கம் அச்சிடுறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தால ஒரு பத்து வருஷத்துக்கு அச்சிட மாட்டாங்க. அப்போ இந்த அச்சிட்ட நூறு கோடி வங்கிகளில் வந்து வட்டியும் ஒன்று ஏறுது இல்லை, குறைஞ்சபட்ச வட்டி அப்படின்னு பத்து பர்சன்ட் நீங்கள் வச்சீங்கன்னா கூட நூறு கோடின்றது அடுத்த வருஷம் நூற்றி பத்து கோடி ஆகிடும். இந்த இப்போ எக்ஸ்ட்ரா பத்து கோடி ரூபாய்க்கு நோட்டே கிடையாது நம்மள்ட்ட.
புரியுதா? எளிமையான ஒரு கணக்கு சொல்றேன் பாருங்க. ஒரு சின்ன நாடு, ஒரு பத்து குடும்பம் இருக்கு. அவங்க புது நாடு இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் நோட் அடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். மொத்தமா மொத்தமா ஆயிரம் ரூபாய் மதிப்புக்கு நோட் அடிச்சு ஒவ்வொருத்தருக்கும் வங்கி மூலமாக நூறு ரூபாய் கடனா கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் நீங்க என்ன பண்ணுங்க, பத்து பத்து ரூபாய் வட்டியோட சேர்த்து நூத்தி பத்து ரூபாயா கட்டுங்கன்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தொழில் செய்யறாங்க. ஒருத்தர் சட்டை தைக்கிறாரு, ஒருத்தர் கட்டில் செய்யறாரு, ஒருத்தர் விவசாயம் பார்க்குறாரு. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தொழில் செஞ்சு அது மூலமாக வருவாயிட்டுறாங்க. வருஷம் முடிவுல எல்லாரும் எவ்வளவு கட்டணும்? நூத்தி பத்து ரூபா கட்டணும். மொத்தம் அப்ப எவ்வளவு கட்டணும்? ஆயிரத்தி நூறு ரூபாய் கட்டணும் வங்கியில. ஆயிரத்தி நூறு ரூபாய் புழக்கத்துல இருக்கா? இல்ல. ஆயிரம் ரூபாய் தான் புழ மொத்தமே அடிக்கப்பட்ட ரூபா நோட்டு. மிச்சம் இந்த எக்ஸ்ட்ரா நூறு ரூபாய் எங்க இருக்கு? அங்க இருந்து ஆரம்பிக்கிறது தான் பணத்தட்டுப்பாடு. புரியுதுங்களா? ஸோ இந்த பணத்தட்டுப்பாடு பதுக்கல் பேர் வழிகளாலும் கருப்பு பணத்தை பதுக்கி வைப்பவர்களாலும் பெருமளவில் பணத்தோட புழக்கத்திலேருந்தே பணத்தை வெளியே எடுத்துடுறாங்க. அப்படி வெளியே எடுக்கும்போது என்ன ஆகுது? மக்கள்கிட்ட காசு இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது தான் இந்த மாதிரி டிமானிட்டைஸ் பண்ணுவாங்க. ஆனால் மோடி செஞ்ச சித்து வேலை என்னன்னா, அவர் தடை டிமா அவர் டிமானிட்டைஸ் பண்ணதெல்லாம் சரி, ஆனால் அந்த பணத்தை எப்படி மாத்திக்கணுன்ற ஒரு ப்ராசஸ் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ராடு. என்ன சொன்னாரு? நீங்க வந்து வங்கிகளில் உங்க பணத்தை கொடுத்துட்டு புது நோட்டு வாங்கிக்கலான்னு. கொடுத்துட்டு வாங்கிக்கலான்னா என்ன ஆகும்? யாரும் கணக்காட்ட மாட்டாங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருக்கான்னா என்ன பண்ணுவான்? அந்த பத்து பேர் வேலைக்காரன் இருக்கான்னா டெய்லி அவன்கிட்ட ஒவ்வொருத்தர்ட்டையும் பத்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்து கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்து மாத்திடுவான் மாத்திடுவான் மாத்திடுவான்னு மாத்திடுவான். அதான் நடக்க போகுது. ஆனால் எப்படி செஞ்சிருக்கணும்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வங்கியில் வந்து செலுத்துங்க, உங்க கணக்குல வங்கியில செலுத்துங்க, செலுத்திட்டு ஏடிஎம்ல போய் காசு எடுத்துக்கோன்னு சொல்லிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? வீட்டில் இரநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி வச்சிருந்தான்னா அதை மாற்றணும்னு நினைச்சா அதை கொண்டு வந்து வங்கியில கெட்டோம். கெட்டின உடனே என்ன ஆகிடும்? இன்கம் டேக்ஸ் ப்ராசஸ் வந்துடும், இன்கம் டேக்ஸ் வசூல் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஏற்கனவே இது மாதிரி ஒரு தடவை பண்ணாங்க தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சியில் நாங்கள் வந்து ஒரு தளர்ச்சி பண்ணுறோம், உங்கள்கிட்ட கருப்பு பணம் இருந்ததுன்னா நீங்கள் கொண்டாந்து வங்கியில் கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸை கட்டிடுங்க. ஏன் நீங்கள் கட்டலை, எப்படி சம்பாதிச்சிங்க, எதுவும் நாங்கள் கேட்கல, வச்சிருக்க பணத்துக்கு க இன்கம் டேக்ஸை கட்டிட்டு கணக்கில் கொண்டு வந்துடலாம் நீ அப்படின்னாங்க. அதாவது பரவாயில்ல, நேர்மையான விஷயம், உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் உள்ளே வந்துருச்சு. இங்கே அதுவும் கிடையாது, எல்லாரும் கேஷாக கொடுத்து கேஷாக மாற்றிக்கோன்ட்டாங்க. அங்கே தான் வந்து இந்த திட்டம் வந்து செயலிழந்து போனது. இது மாதிரி டிமானிட்டைஸ் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய மதிப்புள்ள ஒரு புது நோட்டு ஒன்று அடிப்பாங்க எல்லாருமே. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அடிச்சாங்கல்ல, அது மாதிரி முன்னாடி பிரேசிலில் வந்து என்ன பண்ணாங்க, அடிக்கும்போது ஆயிரம் பெசோன்னு சொல்லிட்டு ஒரு நோட் அடித்தாங்க, if my memory is correct. அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அமெரிக்க டாலருக்கு சமம் அந்த நோட்டு அப்படின்னு சொல்லி தான் அடித்தாங்க. அதன் பிறகு புது ரூபா நோட்டு அடித்த உடனே அந்த புது நோட்டை புழக்கத்துக்கு கொண்டு வரும்போது இந்த தௌசண்ட் பெசோன்னு இருந்தது பார்த்தீங்களா, அந்த நோட்டை கொடுத்து சின்ன டினாமினேஷன்ல இருக்க நோட்டை வாங்கிக்கலாம் நீங்க அப்படின்னு ஒரு இது ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த ஆய தௌசண்ட் பெசோ இருந்தது இல்லை, அதை வந்து செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. இங்கேயும் அதே தான் பண்ணாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அடிச்சாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புழக்கத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதன் பிறகு அது புழக்கத்திலே இல்லை, இனிமேல் செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஐநூறுரூவா நோட்டு செல்லாதுன்னு அறிவிக்க போறாங்களா அப்படின்னு கேட்டா அறிவிப்பார்களான்னு தெரியல. ரிசர்வ் பேங்க் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது என்ற அறிவிப்பு வந்ததாக சொல்வது வதந்தி. இந்த கேபிட்டல் டிவி அப்படின்ற அந்த யூடியூப் சேனலை நம்பாதீர்கள். நீங்க வந்து இது போன்ற அறிவிப்புகளை எல்லாம் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எந்த தளத்திலிருந்து வருமோ அந்த தளத்துல மட்டும் நீங்க பாருங்க, யார் யாரோ சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அறிவித்தவரை சரிதான், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. இந்த கேபிட்டல் டிவி வந்து பரபரப்புக்காக கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இப்படி செய்ய போறாங்களா இல்லையா அப்படின்னு அரசாங்கத்துக்கு தான் தெரியும். என்ன கேட்டா பழையபடி நூறுரூபா நோட்டு வர மட்டுமே நம்ம வச்சுக்கலாம், மீதி எல்லா நோட்டையும் செல்லாதுன்னு அறிவிச்சிடலாம். இரநூறுவா ஐநூறுரூவா எல்லாத்தையும் புழக்கத்துலேருந்தே எடுத்துடலாம். ஏன்னா நோட்டோட மதிப்பு வந்து அதிக நூறு ரூபாய்க்கு மேலே போச்சுனாலே கருப்பு பணத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது ஈஸியாயிடும். இப்போ நீங்க ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போகணும்னு வச்சுங்களேன், நூறுரூவா நோட்டு மட்டும் தான் இருக்கு அதிகபட்ச டினாமினேஷன்னா என்ன ஆகும்? பத்து கட்டு வச்சு எடுத்துட்டு போகணும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு பத்து லட்ச ரூபாய் கொண்டு போகணும்னா என்னாச்சு? நூறு பண்டல் வேணும். அப்ப அந்த நூறு பண்டல் வைக்கிறதுக்கு உண்டான பொட்டி ஈட்டி எல்லாமே வேணும். அப்போ நீங்க பணத்தை கருப்பு பணமாக கொண்டு செல்வது மிக கடுமையாக மாறிடும். இதே ரெண்டாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா என்னாச்சு? ரொம்ப சிம்பிளா ஆயிடுச்சு அவனுக்கு எடுத்துட்டு போறது. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு பண்டல் இருந்ததுனாலே அதுவே ரெண்டு லட்சம் ஆச்சு. அப்போ பத்து லட்சத்தை கொண்டு போறதுக்கு எப்படி ஈஸியா இருக்கும்? ஒரு அஞ்சே அஞ்சு பண்டல் அப்படியே வச்சு மடிச்சு கட்டி கையில வச்சுக்கிட்டே அப்படியே போயிடலாம். எவ்வளோ பத்து லட்சத்தை. ஆனால் பத்து லட்சத்தை வெறும் நூறுரூபா நோட்டாக கொண்டு போகணும்னா ஒரு பெரிய பொட்டி வேணும், பொட்டியில் தான் தூக்கிட்டு போக முடியும். ஸோ பணத்தை கருப்பு பண புழக்கத்தை குறைப்பதற்கு ரொம்ப எளிமையான வழின்னா நூறுரூபா நோட்டு மட்டும்தான் அடிக்கணும், அதுக்கு மேலே அடிக்கக்கூடாது. ஆனால் அதில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு புது சிக்கல் வரும். அதாவது நீங்கள் இந்த பிளாக் மணி எக்கானமின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் மாற்றவே முடியாது. இது ஏன்னா பணம் பத்து மணிக்கு பிளாக் மணியாக இருக்கும், அது பத்து அஞ்சுக்கு ஒயிட்டாக மாறிடும். திரும்ப மறுபடியும் அது பத்து பத்துக்கு கூட பிளாக் மணியாக கூட மாறும். அதுதான் சிக்கலே இதில். இப்போ ஒருத்தன் வந்து பத்து லட்ச ரூபா பிளாக் மணி வச்சிருக்கான்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஒரு ஒருத்தன் வந்தான் அவன்கிட்ட தூக்கி ஒரு லட்ச ரூபா காசை கொடுக்குறான்னு வச்சிங்களேன், அது ஒரு லட்ச ரூபா பிளாக் மணி தான். அவன் போகிற வழியில ஏ டு பியில் போய் ஒரு உட்காந்து ஒரு ஐநூறுரூவாயை மாற்றி சாப்பிட்டான்னு வைங்களேன், அந்த ஐநூறுரூவா ஒயிட் ஆயிடுச்சு. அப்படியே வண்டிக்கு இன்னொரு ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோலை போட்டான்னா அது ஆயிரம் ரூபாயும் ஒயிட் ஆயிடுச்சு. இப்படியே அது ஒயிட்டாக மாறிடும். இந்த ஒயிட்டாகவே சிஸ்டம்ல சுற்றிக்கிட்டு இருக்கிற மணி இருக்கு, அது மறுபடியும் வேற எவனா ஒருத்தன் பிளாக்காக மாற்றிடுவான்.
புரியுதுங்களா? ஸோ பணம் வந்து இது ஒயிட் மணி, இது பிளாக் மணின்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸடாக சொல்லவே முடியாது. அது பிளாக் மணின்றது ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்ல இருந்து ஒயிட் மணின்ற ஸ்டேட்டுக்கு மாறும், ஒயிட்ல இருந்து பிளாக்குக்கு மாறும், திரும்ப திரும்ப மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ சின்ன டினாமினேஷன் மட்டும் வச்சுருந்தோம்னா என்ன சிக்கலாகும்னா, பதுக்குபவர்கள் இந்த சின்ன டினாமினேஷன்ல இருக்கிற நோட்டையே பதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கருப்பு பண பேர் வழிகள் எப்போதும் இருக்க தான் போறாங்க, அதை பதுக்கி தான் வைப்பாங்க. என்ன ஒன்று பதுக்கிறதுக்கு உண்டான இடம் நிறைய வேணும். ஆனால் அப்படி ஒது ப பண்ணும்போது என்ன ஆகும், மக்கள் மத்தியில் புழக்கத்துக்கு காசு இருக்காது. ரூபா நோட்டை பூரா அவங்க எடுத்து உள்ளே வச்சுருவாங்க. மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பணம் இருக்காது. மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பணம்னா பணமும் ஒரு பொருள் தானேங்க. அந்த இப்போ சென்னையில் எல்லாரும் ப பணம் புழங்கிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த புழங்கிறதுக்கு பணம் வேணும்ல. இப்போ உள்ள இந்த டிஜிட்டல் கரன்சியில் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த டிஜிட்டல் மணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரூபா நோட்டுக்கு தட்டுப்பாடாக இருக்குதுன்றத பிரச்சனை வராது. ஸோ இதுவும் இந்த டிஜிட்டல் மணின்ற கான்செப்டும் யாருக்கு பயன் தரக்கூடிய ப விஷயமா இருக்கு? கருப்பு பணம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு தான் வசதியா இருக்கு. சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா எங்க ஜி பாருங்க, வளர்ந்த பல நாடுகளிலேயே இன்னும் டிஜிட்டல் முறையில பண பரிமாற்றம்லாம் இவ்வளோ எளிதாக வந்து ஜிபே, பேடிஎம் அப்படிலாம் வரவே இல்லை, நாங்கள் எங்கள் ஜி பாருங்க எப்போ கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் கரன்சி கொண்டு வந்திருக்கிறது மக்களோட வசதிக்காக கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு அங்கே வந்து இந்த கருப்பு பணத்தை பற்றி அவங்க யோசிக்கல. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கருப்பு பண முதலாளிகளுக்கு பதுக்கி வைப்பதற்கு நிறைய கரன்சி நோட்டு வேணுன்றதுக்காக உங்களையும் என்னையும் போன்றவர்கள் ஐநூறு ரூபாய், இரநூறு ரூபாய், நூறு ரூபான்னு செலவு பண்ணக்கூடியவங்களுக்கு ரூபா நோட்டு தட்டுப்பாடு வந்துருமே அப்படின்றதுக்காக டிஜிட்டல் மணியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஆவரேஜாக ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், ஆயிரம் ரூபாய்க்கு உங்கள்கிட்ட கையில் நோட்டே வேணாம், வெறும் ஜிபே வச்சுட்டே நீங்கள் எல்லா இடத்துலையும் பே பண்ணிட்டு போயிடலாம். காய்கறி கடையிலேருந்து டீ கடையிலேருந்து டீ கடை வர வந்தாச்சு ஜிபே எல்லாம். சரியா? டீ கடை விட்டுருங்க, கீரை விற்கிற ஆயாமா கூட இப்போ கியூஆர் கோடு வச்சிருக்கிறாங்க. அது ஒரு வகையில் முன்னேற்றம் தான் அப்படின்னாலும் இன்னொரு வகையில கருப்பு பணத்தை பதுக்குபவர்களுக்கு ஆதரவாகத்தான் இது செயல்படுது. ஏன்னா கருப்பு பணம் ப பதுக்கி வைக்கிறவனுக்கு அவன் பதுக்க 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 என்ன ஆகும், ரொட்டேஷன்ல இப்போ ரூபா நோட்டு குறைய ஆரம்பிச்சிடும். ரூபா நோட்டு குறையும் போதே என்ன ஆகும், நமக்கு பண தட்டுப்பாடு வர ஆரம்பிச்சிடும். பண தட்டுப்பாடு வரும்போது விலைவாசி ஏற ஆரம்பிச்சிடும். அது கண்ணுக்கு தெரியாம இருக்கிறதுக்காகவே இவனுங்க இந்த டிஜிட்டல் கரன்சியை கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. இவர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, இந்த ஐநூறு ரூபாய் நோட்டை த செல்லாதுன்னு அறிவிச்சிருங்க அப்படின்னு தான் அவரும் சொல்லியிருக்காரு, நம்ம சொல்ற மாதிரியே. ஏன்னா அப்படி சொன்னா கரு கருப்பு பணம் சேர்ப்பவர்களின் எண்ணிக்கை குறையுன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது எந்த காலத்துலையும் நடக்க போறது இல்லை. ஸோ இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.